தமிழ் படம் நான் பார்த்தபோது நான் சொல்றேன், சீனுக்கு சீன் சீட் எட்ஜ்ல வந்து கை தட்டியிருந்தேன் உங்களுக்கு தான். அது உங்ககிட்டயே சொன்னேன் நாடகம் காமிச்சு பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இதுக்கு வந்து தனி அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் ஹியூமர் வேணும். அந்த சீன்ஸை புரிஞ்சுட்டு நீங்க சீரியஸா பண்றீங்க, எங்களுக்கு பயங்கர சிரிப்பு வருதுன்றது ஒரு super plus point. By any chance எல்லா படங்களையும் கலாய்ச்சி ஒரு படம் பண்ணதுனால நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் உங்களுக்கு வரது குறைஞ்சிடுச்சு அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கா?
அப்படி எப்பவுமே நினச்சதே இல்லை.
இல்ல அப்படி ட்ரீட் பண்ணாங்களா இல்லையா?
இல்லை இல்லை, என்னன்னா நானே ரொம்ப சூசி தான். அஹ் உங்களுக்கு தெரியும், நான் ரொம்ப சோம்பேறி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஓகேங்களா? அண்ட் நிறைய போய் போய் படம் பண்ணோம் அப்படின்னா, அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ் படம் பண்ணும்போது யாருக்குமே புரியல. ஃபுல் கதையை போய் ஒரு பெரிய ப்ரொடியூசருக்கு டேரக்டர் சொல்லியிருக்காரு. ஃபுல்லாக கேட்டுட்டு அந்த டைம் அவங்க தான் பெரிய ப்ரொடியூசர்ஸ். என்னப்பா ஆல்ரெடி எல்லா சீனும் வந்துச்சு அப்படின்ட்டாங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. ஆல்ரெடி வந்த சீனாவே இருக்கு எல்லாமே அப்படின்ட்டாங்க.
ஓகே,
ஸோ எப்படா பண்ண போறேன் இந்த படத்தை அப்படின்னு அப்படின்னு தான் யோசிச்சோம். ஆனால் நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். அந்த சுச்சுவேஷனில் நம்ம இருந்தால் எப்படி இருக்கும், let's not hurt anybody. இப்போ அந்த பாஷா, அந்த ஆண்டனி, அந்த மம்முட்டி சார் மீட் பண்ணோம்ல, அங்கே பாரு என் ஆள் அப்படி, இங்கே பாரு என் ஆளு.
ஆமாம் ஆமாம், அவுட்ஸ்டாண்டிங்.
ஏ அது ரெண்டுமே என் ஆள் தான் அப்படின்னு வர அவரு.